அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் மதுனம் ராசி காரணியர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி எனக்காக்கும் முருகனையே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் மிதினம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கிய உறவுகளுக்கு ஒரு கஷ்டம் வந்தா வச்சுக்கோங்க இவங்கனால தாங்கிக்கவே முடியாதுங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க உண்மையானவங்க நேர்மையானவங்க உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க மாட்டாங்க இவங்க நட்புக்கு அதிக லெவல்ல முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செஞ்சிருவாங்க நம்மளோட மதனம் ராசிக்காரங்க நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் சொந்தக்காரங்களா இருப்பாங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும் சரிங்க ஒரு செயலை செய்யும் போது சரி இந்த செயலை செய்யலாமா இந்த அடுத்தவங்கிட்ட சொல்லலாமா இதனால நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா நம்மளை இருக்கவங்க ஏதாவது பிரச்சனை வருமான்னு ஒன்னுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி தான் நம்மளோட முதனம் ராசிக்காரங்க செயல்படுவாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு இழக்க பிக்ஸ் பண்ணிருவாங்க அந்த இலக்க அடைகிறதுக்காக இரவு பகல் உறங்காம ஒழைச்சுகிட்டே இருப்பாங்க உங்களுடைய விடாமுயற்சியால அந்த இலக்குல வெற்றியும் அடையக்கூடியவங்களா இருக்காங்க செல்ல போன இந்த உலகத்துல யாராலையும் செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட நம்மளோட முதலம் ராசிக்காரங்க அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க தாயை போல தங்கமான குணம் கொண்டவங்களா இருப்பாங்க எல்லாருக்கும் மதிப்பையும் மரியாதையும் தரக்கூடியவங்களா இருப்பாங்க ஆண்டவனே கண்கண்ட தெய்வம் அப்படின்னு தான் நம்மளோட ராசிக்காரங்க யார கண்டும் பயப்பட மாட்டாங்க தைரியமா இருப்பாங்க இவங்க பயப்படக்கூடிய ஒரே ஆள் கடவுள் மட்டும்தாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி ராசிக்காரங்களே உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் அற்புதம் நிறைந்த மாதமாக இருக்க போகுதுங்க பொருளாதாரத்துல பலம் மேம்பட போகுதுங்க தொழில உன்னத நிலையை நீங்க அடைய போறீங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க தொழில உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்க போகுதுங்க நாள் வரைக்கும் உங்களை மதிக்காத உங்களுடைய குழந்தைங்க உங்களை மதிக்க போறாங்க உங்க குடும்பத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே காணாம போக போகுதுங்க குறிப்பா சொல்ல போன கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுதுங்க கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க இதனால் வரைக்கும் உங்க அப்பா அம்மா உன்ன மாதிரி ஒரு மகனை பெத்ததுக்கு நாங்க என்ன பாவம் பண்ணனும் தெரியலையேன்னு சொல்லியிருப்பாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உன்ன மாதிரி ஒரு மகனை பெத்ததுக்கு நாங்க புண்ணியம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் வரப்போகுதுங்க ஆமாங்க நான் ரெண்டு மூணு டிகிரி படிச்சிட்டேன் என் படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கல எனக்கு நல்ல வேலை கிடைக்குமா கிடைக்காதா என் வாழ்க்கை இப்படியே போயிடும் போலையே என் அப்பா அம்மா என்னை கடனை வாங்கி படிக்க வைச்சாங்க பார்க்க போனால் எங்கள் அப்பா அம்மா வாங்கின கடனை கூட என்னால் அடைக்க முடியாமல் போயிடும் போலயே என் வாழ்க்கை இப்படியே போனால் நான் எப்படி எனக்கான வாழ்க்கையை வாழ்கிறது அப்படின்னு நீங்கள் புலம்பிட்டு இருந்திருப்பீங்க மிதனம் ராசிக்காரங்களே புலம்பாதீங்க உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஜூலை மாதம் உங்களுடைய படிப்புக்கேத்த உங்களுக்கு பிடித்த நல்ல வேலை கிடைக்கும் போகுது அதுவும் நல்ல சம்பளத்துல கிடைக்க போகுது உங்க வாழ்க்கையே அற்புதமா இருக்க போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த மாதிரி தாங்க முதலம் ராசிக்காரங்களுக்கும் இவங்களுடைய ஆசைகள் எல்லாமே சின்ன சின்னதா தாங்க இருக்கும் ஆனா அந்த ஆசைகளை அடையிறதுக்குள்ள முதலம் ராசிக்காரங்க ரொம்பவும் கஷ்டப்படுவாங்க ஆமாங்க சாப்பாடு சாப்பிட்றக்கும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க வேலைக்கு போய் எவ்வளவு சம்பாரிச்சாலும் இவங்க கையில காசு நிக்கவே நிக்காது இரவு பகல் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க ஆனா உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காது இந்த மாதிரிதான் தான் மிதுனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை இந்த நிமிஷம் வரைக்கும் போயிட்டு இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அற்புதமா இருக்க போகுதுங்க உழைப்பு கேற்ற ஊதியம் கிடைக்க போகுது சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கைய நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க வாழ போறாங்க நம்மளுடைய முதலமைச்சர் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அதே நேரத்துல கடினமா உழைக்க கூடியவங்க இருக்காங்க இவங்களை மத்தவங்க ஏமாற்றுறது ரொம்பவும் கஷ்டங்க இவங்க கிட்ட எளிதில பழகக்கூடியவங்க எல்லாம் இருப்பாங்க அதே நேரத்துல மத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணம் இவங்க கிட்ட இருக்குதுங்க ஆனால் இவங்களுக்கு ஒரு உதவி தேவைப்படும் போது யாருமே வர வரமாட்டாங்க இவங்க கடினா உழைச்சி வாழ்க்கையில முன்னேறக்கூடியவங்களாம் இருக்காங்க இரத்த உறவுகளே இவங்களுக்கு எதிரியா நிற்கிறாங்க மற்றவர்களோட உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கிட்டு மற்றவர்களோட மனம் கோணாமல் நடக்கக்கூடியவங்க தான் நம்மளோட மிதனம் ராசிக்காரங்க ஜூலை மாதம் மெதுனம் ராசிக்காரர்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கைக்கு தொடக்கமாக இருக்க போகுதுங்க வரைக்கும் பட்ட பதில் போகுதுங்களுக்கெல்லாம் போகுதுங்க இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க கிரகங்களின் நிலை மற்றும் அவற்றின் மாற்றங்களை பத்தி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறேங்க ஜோதிடம் அப்படிங்கறது வாழ்க்கைக்கு வெளிச்சம் தரும் ஒரு அமைப்புங்க இந்த மாதம் இந்த நாள் எப்படி இருக்க போகுது எது சாதகமா இருக்குமா இல்ல பாதகமா இருக்குமா என்பதை முன்கூட்டியே தெரிந்து கொள்றதாங்க ஜோசியம் கள்ளி உலகத்துல மக்களுக்கு புரியாத விஷயங்களை பேசும் ஜோதிடர்களையே உண்மையான ஜோதிடர்கள்னு எல்லாரும் நம்புறாங்க ஆனா மனதுக்கு நம்பிக்கையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும் பதிவுகள் மட்டும்தாங்க உண்மையான பதிவுகள் ஜூலை மாதம் ராசிகளுக்கு குடும்ப வாழ்க்கையில் கொடுத்து வைத்த மாதமாக இருக்க போகுதுங்க குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் ஒதுக்கப்பட்ட நிலை சுபகாரிய தடைகள் இழப்புக்கள் எல்லாம் நீங்க போகுதுங்க இந்த மாதம் குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க போகுதுங்க முதனம் ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் இந்த பதிவு பொருந்துங்க ஜூலை மாதத்தில் கிரகங்களின் நிலைகள் மற்றும் மாற்றங்கள் முதனம் ராசிகளுக்கு சாதகமான பெண்களை தரப்போகுது சுக்கிர பகவான் சயன போகஸ்தானத்திலும் சூரிய பகவான் ராசியிலும் புதன் பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்திலும் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான் மற்றும் ராகு பகவான் பாக்யஸ்தானத்திலும் இருக்கிறாங்க சனி பகவான் புதன் பகவான் சூரியன் மற்றும் சுக்கிர பகவான் ஆகியோரின் பக்ரகதி மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான பலன்களை அள்ளித்தர போகுதுங்க ராசிநாதன் புதன் தன வாக்கு ஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு ஆட்சியாக வருகிறாருங்க சுக்கிரன் பஞ்சம வரியாதிபதியாக வர்றாருங்க இதனால வசதி வாய்ப்புகள் எல்லாம் பெருக போகுதுங்க இடம் வாங்க போறீங்க வீடு வாங்க போறீங்க வீடு கட்ட போறீங்க நகை வாங்க போறீங்க ஆடை வாங்க போறீங்க வண்டி வாகனம் எல்லாம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க உறவுகள் கிட்ட சுமூகமான நிலை காணப்பட போகுதுங்க வெளியூர் மற்றும் வெளிநாடு பயணம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதுங்க நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனை தீரப் போகுதுங்க எதையும் முடித்து காட்டும் சாமர்த்தியம் உங்களுக்கு பறக்க போகுதுங்க பொருளாதார பலம் மேம்பட போகுதுங்க சொந்த பணமே கிடைக்காத நிலை மாறி கடன் அடைக்க பணம் திரும்ப கிடைக்குங்க தொழிலில் உன்னதமான நிலை அடைய போறீங்க குடும்பத்தில் முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க சுப நிகழ்ச்சிகள் நடைபெற போகுதுங்க உற்சாரா இல்லைன்னு வச்சுக்கோங்க பண விரயம் ஏற்பட வாய்ப்புறது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க ஒரு கூட்டம் உங்களை வீட்டை காத்துக்கிட்டு இருக்குது அதனால நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நல்ல பேர் கிடைக்க போகுதுங்க மேல் அதிகாரிகள் அனுசரண கிடைக்க போகுதுங்க அரசு சார்ந்த பெற வாய்ப்பு இருக்குதுங்க வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படுங்க வரவு செலவு கணக்க சரியா வைத்து கொள்ளணுங்க அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பதவி கிடைக்குங்க வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது கவனமாக செல்லணுங்க கலைத்துறையினருக்கு துறையினருக்கு நல்ல புகழும் பெருமையும் கிடைக்க போகுதுங்க மாணவர்கள் சிறப்பான பலன்களை பெற போறாங்க நல்ல பதிப்பின் கிடைக்க போகுது விரும்பிய பாடம் படிக்க வாய்ப்பு கிடைக்கும் கோட்டு கேஸ் வழக்குகள் சாதகமான தீர்ப்பு கிடைக்க போகுது கைவிட்டு போன வாய்ப்புகள் பொருட்கள் எல்லாம் உங்க கையில திரும்ப வந்து சேர போகுதுங்க திடீரென்று எல்லாமே இருக்கும் ஒரு சூழ்நிலை உருவாக போகுதுங்க இது கனவா இல்ல நனவா அப்படின்னு நீங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் நிலையா நடக்க போகுதுங்க ஜூலை மாதம் மதுனம் ராசிக்காரர்களுக்கு வசந்த காலமாக இருக்க போகுதுங்க நினைத்ததெல்லாம் நடக்க போகுது ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்க போகுது எதிர்பார்ப்பெல்லாம் பூர்த்தியாக போகுது புது வீடு கட்ட போறீங்க கார் வாங்க போறீங்க உங்க வாழ்க்கையே அற்புதமா இருக்க போகுதுங்க சனி பகவான் மற்றும் குரு பகவான் உங்களுக்கு பக்கபலமா இருக்காங்க சனி பகவான் அவமானத்தை கொடுத்துட்டு அப்புறம் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறாருங்க அதனால குரு பகவான் அதிர்ஷ்டத்தை மட்டும் கொடுப்பாரு இவங்க இருவருமே உங்களுக்கு சாதகமான பலன்களை தர போறாங்க சூரியனும் குருவும் ராசியில இணைந்திருப்பதால தொழில் சார்ந்த சிந்தனைகள் அதிகமாக இருக்க போகுதுங்க பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்பட போகுதுங்க திறமைகளை வெளிக்கொண்டு வர வாய்ப்புகள் அமைய போகுதுங்க தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்க போகுதுங்க ராசிநாதன் இரண்டாம் இடத்தில் நிலையில் இருக்கிறதுனால அவனம் சார்ந்த விஷயங்களில் கவனமா இருக்கணுங்க ஆவணங்களை கொடுக்கும்போது கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லதுங்க முக்கியமான பேப்பர்ல பத்திரிகைகள்ல கையெழுத்து போடும்போது கவனமா இருந்துக்கோங்க சனி பகவான் பக்ரம் அடைவதால் தொழில இருந்த பாதிப்புகள் நீங்க போகுதுங்க புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுதுங்க தொழில கட்டி பறக்க போறீங்க தேங்கி கிடந்த சரக்குகளை வீச்சு தீர்க்க போறீங்க புதிய தொழில் தொடங்க எண்ணம் வரப்போகுது உதவி கிடைக்க போகுது பதவி உயர்வு வரப்போகுது இருந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க சுறுசுறுப்பா இருக்க போறீங்க நல்ல வேலை கிடைக்க போகுது சரியான வருமானம் கிடைக்க போகுது உழைப்புக்கேற்ற ஊதியம் எல்லாம் கிடைக்க போகுதுங்க ஜூலை மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமாக இருக்க போகுதுங்க வேலையில இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கும் எதிர்பார்த்த இடமாற்றம் அமையுங்க கூடுதல் பொறுப்புகள் உங்களை வந்து சேர போகுதுங்க கொடுத்த வேலைகளா திறம்பட செஞ்சு முடிக்க போறீங்க மேல் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் உங்களை பாராட்ட போறாங்க அலுவலகத்துல இருந்த தொழில்கள் நீங்க போகுது பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்க போகுதுங்க உடல் மற்றும் மனதில் இருந்த சோர்வுகள் நீங்க போகுதுங்க ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் காணாம போக போகுதுங்க தாய் சார்ந்த பிரச்சனைகள் தீருங்க தாயின் ஆரோக்கியத்தில் மேம்பாடு ஏற்படுங்க தாயை பிரிந்தவர்கள் ஒன்று சேர வாய்ப்பு இருக்குதுங்க வீடு வாங்குவீங்க வண்டி வாங்குவீங்க உங்க வாழ்க்கையை அற்புதமா இருக்க போகுதுங்க திடீர் அதிர்ஷ்டமெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க மாணவர்களுக்கு சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துடன் இருக்கிறதுனால காதல் மலருங்க காதல் இருப்பவர்கள் திருமணம் செய்து கொள்ளலாங்க திருமண யோகம் இருக்குதுங்க தந்தையின் ஆதரவு கிடைக்குங்க மாணவர்கள் விருப்பப்பட்ட துறையை தேர்ந்தெடுத்து படிக்கலாங்க வெளிநாடு மற்றும் வெளி சென்று படிக்க வாய்ப்பு இருக்குதுங்க திருமணமே வேண்டாம் என்று நினைத்தவர்கள் கூட திருமணம் செய்து கொள்ள எண்ணம் வருங்க திருமணத்தில் இருந்த தடைகள் விலகப் போகுதுங்க கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் காணாம போகப் போகுதுங்க பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க தன வரவு சிறப்பா இருக்க போகுதுங்க உலகத்துல நல்ல முன்னேற்றத்தை பார்க்கப் போறீங்க வருமானத்தை பெருக்க வாய்ப்புகள் வரப்போகுதுங்க லாபாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் முயற்சி இருப்பதனால லாபம் கொட்ட போகுதுங்க பண வரவு திருப்தியாக இருக்க போகுதுங்க திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாக போகுதுங்க பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அனைத்து பாக்கியங்களையும் குடும்பத்துல மகிழ்ச்சி பெருக போகுதுங்க வெளி மாநிலம் செல்லக்கூடிய யோகம் இருக்குதுங்க ஆசைகள் எல்லாம் ஒவ்வொன்னா நிறைவேற போகுதுங்க ஜூலை மாதம் புதனம் ராசிக்கு வருத்தம் தரக்கூடிய மாதம் இல்லைங்க சந்தோஷம் தரக்கூடிய மாதங்க வருத்தங்களை விலகக்கூடிய மாதமா இருக்குதுங்க சந்தோஷம் பரிகாரம் மற்றும் மற்றும் வழிபாடு செய்யுங்க இந்த ஜூலை மாதம் அற்புதமான மாதமாக அமையுங்க புதன்கிழமை அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டு துளசி மாலை அணிவித்து அவருடைய சன்னதியை இருபத்தி ஏழு முறை வளம் வர்றது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வேண்டிக்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கை அற்புதமா இருக்குங்க ஜூலை மாதம் மிதனம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க முதலாவதாக மிருக சீரிசம் மூன்று நான்காம் பாதம் இந்த மாதம் குடும்பத்தில் பிள்ளைகளால் பெருமை உண்டாகும் அவர்களின் நலனுக்காக நீங்க ரொம்பவும் பாடுபட போறீங்க கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகும் சகோதரர்கள் நலனில் அக்கறை காட்ட போறீங்க மனதில் துணிச்சல் உண்டாக போகுதுங்க கடன்கள் கட்டுக்குள் இருக்குங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைக்குடி வர போகுதுங்க குழந்த பேரு இல்லாதவங்களுக்கு குழந்த பேர் கிடைக்க போகுதுங்க பூர்வீக ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாம போக போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க அடுத்ததாக திருவாதிரை உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு இந்த மாதம் முக்கியமான வேலைகளில் தாமதம் உண்டாகுங்க வீண் பிரச்சனைகளை கண்டுக்காம போறது ரொம்பவும் நல்லதுங்க முன்னேற்றம் காண நீங்க என்ன பண்ணணும் தெரியுங்களா அதிகமா உழைக்கணுங்க உழைச்சா மட்டும்தான் நீங்க வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய முடியுங்க எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைச்சே தீருங்க எதிர்பார்த்த சில தகவல்கள் தாமதமா வருங்க கூட இருக்கவங்க கிட்ட கொஞ்சம் கவனமா இருந்துக்கோணுங்க நீங்க நினைச்ச காரியத்தை நினைச்ச நேரத்துல செஞ்சு முடிக்க போறீங்க உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விநாயகரை மனதார வேண்டிக்கிட்டு வாங்க ஓம் விநாயகரே போற்றி ஓம் விநாயகரே போற்றி ஓம் விநாயகரே போற்றி எனக்காக்கும் விநாயகரே போற்றி அடுத்ததாக புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பாக்கலாங்க இந்த மாதம் புதிய ஆடர்கள் உங்களுக்கு வரப்போகுதுங்க வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறைய போகுதுங்க பழைய பாக்கிகளை வசூலிக்க போறீங்க உங்க கையில பண புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க உங்க வாழ்க்கையே அற்புதமா இருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில இந்த ஜூலை மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க பரிகாரம் மிகவும் எளிமையானதாங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உங்க முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் காணாம போக போகுதுங்க ஆமாங்க நீங்க இந்த குழந்தைங்களுக்கு உதவி செய்யறீங்கல்ல அந்த நேரத்திலேயே நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் காணாம போயிருங்க நல்லதே நடக்குங்க நல்லது மட்டும்தாங்க நடக்கும் ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனையே போற்றி முருகரம் மனசா நினைச்சிட்டு நீங்க செய்யக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு வாங்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டும்தாங்க நடக்கும் நன்றி வணக்கம்